வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டே நாட்களில் ஆறு ஏழு வருடங்கள் இல்லாத அளவுக்கு சரிவை செஞ்சிருக்கு. வெள்ளியோட விலை மூன்று நாட்களில் பதினோராயிரம் சரிஞ்சிருக்க விலையில தங்கத்தோட விலை இரண்டே நாட்களில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறு சவரனுக்கு சரிஞ்சிருக்க விலையில மேலும் வரவிருக்கும் வாரத்தில் ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறுங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்புகளை மேம்படுத்தும் விதமாக நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலையும் அமெரிக்க பங்கு சந்தையும் வந்திருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி மூன்று ரூபா காணப்பட்டது. நூற்றி மூன்று ரூபா நீடிக்கிற விலையில எட்டு கிராம் எட்நூத்தி இருபத்தி நான்காக காணப்பட்டது. எட்நூத்தி இருபத்தி நான்காவே நீடிக்குது. ஆனால் கடந்த மூன்றே நாட்களில் வெள்ளியோட விலை ஒரு கிராமுக்கு பதினோரு ரூபாயும் எட்டு கிராமுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் விலை சரிஞ்சிருக்குது. நம்மளுக்கு ஒரு கிலோவுக்கு பதினோராயிரம் சரிஞ்சு காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து வரவிருக்கும் வாரத்தில் நான்காயிரத்துல பத்தாயிரம் வரைக்கும் ஒரு கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி நாலு கிலோ தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுபத்தி ஆறாக காணப்பட்டது. இன்னைக்கு வந்து ஒன்பதாயிரத்தி அறுபத்தி ஆறாக காணப்படுற விலையில எட்டு கிராம் எழுநூறு எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டாக காணப்பட்டது. எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டாவே காணப்படுது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் இது என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாவும் சவரனுக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேலும் இது வந்து பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்துல இருந்து அதிகபட்சம் ஐயாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே வேளை நம்ம வந்து அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதோட ஒரு கிராம் எட்டாயிரத்தி முந்நூற்றி பத்தா காணப்பட்டது. இரநூத்தி ஐம்பது ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது ஒரு கிராமுக்கு. இன்னைக்கு வந்து எட்டாயிரத்தி முந்நூற்றி பத்தா காணப்படுது. நார்மலாகவே சண்டே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இருக்காது. எட்டு கிராம் அறுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பதாக காணப்பட்டது. நம்மளுக்கு இந்த வாரத்தில் கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் சவரனுக்கு ரெண்டாயிரம் சரிஞ்சிருக்கு. இதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. மேலும் இது வந்து வரவிருக்கும் வாரத்தில் குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சம் ஐயாயிரம் வரைக்கும் நம்மளுக்கு சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல உலக சந்தையில தங்கத்தோட விலை கடுமையான சரிவில் காணப்படுது. இன்னைக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பது டாலர் சரிஞ்சிருக்க வேலையில நம்மளுக்கு அமெரிக்க பங்கு சந்தை யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு புள்ளிகள் சரிவில் காணப்படுது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகள் வந்து அவங்க பொருளாதாரத்தில் தான் கான்சென்ட்ரேட் பண்றாங்க. அதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல ரெசிப்ரோக்கல் வரி என்பது அமெரிக்காவுடன் வர்த்தகத்தில் ஈடுபடும் நாடுகளுக்கு விதிக்கப்படும் வரிக்கு ஏற்ப அமெரிக்கா வரி விதிச்சிருக்கிறது. ஏப்ரல் ரெண்டாம் தேதி அன்று ட்ரம்ப் வெவ்வேறு நாடுகளுக்கு வரி விதிகளை அறிவித்தார். அவற்றில் சில ஏப்ரல் ஐந்து முதல் அமலுக்கு வந்துள்ளன. அதே நேரம் சில ரெசிப்ரோக்கல் வரி ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முதல் சில நாடுகளுக்கு அமலில் இருக்கிறது. அதே போல் சைனா மீது அமெரிக்காவானது முப்பத்தி நான்கு சதவீதம் வரியை விதித்திருந்தது. அதற்கு மாறாக சைனாவும் இப்பொழுது அமெரிக்கா மீது முப்பத்தி நான்கு சதவீதம் வரியை விதித்துள்ளது. அதுவும் அமெரிக்கா ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது என்று சொல்லியிருந்த வேளையில் சைனாவானது ஏப்ரல் பத்தாம் தேதியிலிருந்து வரி அமலுக்கு வருகிறது என்று சொல்லியுள்ளது. பெரிய வர்த்தக போரை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளாகவே பார்க்க.